மாறின்னு பேரு கொண்டனி மழையா பொழிஞ்சி என்ன மனசெல்லாம் குளிர வைக்கணும் கல்லு புள்ள நீ இருக்கிற மாதிரி நெல்லு புள்ள அரிசியும் நிலத்துக்குள்ள விளைச்சலும் பொஞ்சி பெருக நீ தம்மா அரிசையும் என்னங்க மழை பேயணும்னு நாங்க மாறி அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு அங்கே வராம இங்க நிக்கிறீங்களே அவ பேரே மாறி அதனால தான் அவளும் மனுஷனை போலவே மனசு மாறிட்டான் மாரியாத்தா கோவிலுக்குள்ள மட்டும் இருக்குதான் நம்ம கரப்பேனி இருக்கா. இவ பாத்தியா. பசி பசிங்கிற தாரக உச்சரிச்சு உச்சரிச்சு நாக்கு போன சிற்பிகள் இந்த வருங்கால மன்னர்கள் இவங்க சில பேர் சொல்றாங்க இவங்க நான் என்ன அவசர கூட்டம் ஊர்வலம் மோசமாகிட்டே இருக்குங்க என்ன எல்லாம் மாடா உழைச்சோம் அந்த உழைப்போட பலனை பண்ண காலம் நெல்லு முட்டையா அடிக்க வச்சிருக்கான் இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க கொடுக்கிறதா இல்லை நியாயம் கொடுக்கல எல்லாம் படிப்போம் இல்ல சூறையாடும் வறுமை ஏற்படும் போதுதான் மனுஷன் பொறுமையா இருக்கணும் நீங்க செய்ய நினைக்கிறது குற்றம் இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த முடிவுக்கு தான் வந்துட்டோம் ஏன் இந்த முடிவுக்கு போனோம் காப்பிட அரிசி இல்ல பசி பஞ்சம் ஏன் இந்த நிலைமை வந்தது ஊர்ல மழை பெய்யல சாகுபடி செய்ய முடியல ஏன் மழை இல்ல இயற்கை நம்ம கூட ஒத்துழைக்கல ஏன்பா ஒத்துழைக்கல அதுதான் ஏன்னு தெரியல இல்ல நான் சொல்றேன் நம்ம சக்திக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் இயற்கை அத சத்தியத்தான் தான் வெல்ல முடியும் மாரியாத்தா சும்மா கையால கும்பிட்டு பயன் இல்ல நம்பிக்கை அது நமக்கு வேணும் இன்னைக்கு இந்த ஊர் பண்ணைக்காரனை மிரட்டி இல்லெல்லாம் பறிச்சிருங்கன்னு வச்சுக்கோங்க அதை வச்சுக்கிட்டு என்ன செய்வீங்க கிராமமே ஒரு நாளைக்கு சாப்பிடலாம் அப்புறம் நாளைக்கு அடுத்த பண்ணக்காரங்கிட்ட போவீங்களா இந்த பயங்கரமான எண்ணெய் இருக்கிற வரைக்கும் நீங்க விவசாயியா வாழ முடியாது கொள்ளக்காரனா தான் வாழ முடியும் இந்த எண்ணம் ஊர்ல தான் இயற்கையே நமக்கு விரோதமா இருக்கு மனுஷன் தன்னை மறக்காம இருக்கிறதுக்காக மாரியாத்தாலே நடத்துற சோதனைதான் இந்த பசியும் பட்டினி நான் போய் பண்ணை ஏஜென்ட்ட பார்த்து

தோக்கி நடக்கிறப்போ பட்டினியை பத்தி பேசுறது அவ்வளவு நல்லா இருக்குமா ஏன் நாளைக்கு வாங்குறேன் சரிங்களா கை நீட்டி பிச்சை கேட்கும் போது கடவுளையே வாமனாவதார எடுத்தாலும் நான் எந்த முடிக்கும் நாளைக்கு வர்றேன் அங்க எல்லாரும் பட்டி இருக்காங்க சுகா காட்டா தர்மலிங்க வந்துட்டு போறானே நாளைக்கு அலம்பல்லியா இன்னைக்கு வந்தவன்கிட்ட எல்லாம் வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டான் வச்சுக்கோ ஆமா எனக்கு ஒரு சந்தேகம் எல்லாத்துக்கும் மெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறீ அது எதுக்காக பள்ளி ஒருத்தருடைய பலவீனம் தெரிஞ்சாலே நமக்கு பலம் அதோட கையெழுத்து இருந்ததுன்னா அதாவது எங்கிட்ட சரண்ட இந்த பணக்காரங்களா என்கிட்ட கை கட்டி நிக்க ஏற்கனவே ஏழைகள்லாம் கைய கட்டிட்டு தான் நிக்கிறாங்க ஏழையாவது பணக்காரனாவது எவனா இருந்தாலும் என் முன்னாடி மரியாதையா இருக்கணும் அதுதான் என் லட்சியம் ஆசை எல்லாம் நல்ல லட்சியம் நாட்டுக்கு ரொம்ப தேவை

தர்மலிங்கமே வந்து வருவில கேட்கறதுனால நான் இதுக்கு சம்மதிக்கிறேன் ஒருசிய எல்லாருக்கும் பங்கேற்று மழை பெஞ்சு உழுது திருப்பி தருங்க ரொம்ப நன்றி வரணும் என்ன சாப்பிட்டு போலாமே ஊருக்கு போட்டா எனக்கு போட்ட மாதிரி அந்த ரத்த எங்களுக்காக நீ ஒரு சொட்டு கண்ணீர் சிந்த கரு நான் தப்பா பேசுறேன் போயிட்டு அதே பண்ற கஷ்டம் தாங்க முடியல அதனால தான் அப்படி பேசிட்டேன் ஒண்ணு தவிர நான் யாரும் அப்படி பேச போறேன்

படிக்கும்போது ஆண்டு விழா போட்டியிலே கலந்து கொண்டு நான் பல பரிசுகளை வாங்கிக் கொண்டிருப்பேன்

பே பேச்சு போட்டிக்கான பரிசை மிஸ் கௌரி அவர்கள் பெறுகிறார் தெரிவித்துக் கொள்கிறேன் இதோடு இவ்விழா இனிது முடிவு பெறுகிறது தேங்க்யூ தேங்க்யூ ஹலோ என்னடி துண்ணு குமிச்சுட்டு ஓடி வர இன்னைக்கு என் கத்தா வர அப்படியா சங்குதி அதான் வீடு பூரா பாண்டி அடிக்கிட்டு வரையா எந்த அம்மா போச்சு எனக்கு சீகிரம் ஆர்த்தி ஊர் கண்ணெல்லாம் அசாம்தான் இருக்கு

கை போட்டே காலத்தை கழிச்சிட்டான் ஒருத்தனுக்கு பேனா பிடிச்சி எழுத தெரியாது ஏதோ இந்த பயலாவது படிச்சுட்டு வந்திருக்கான் ஊருக்கு நாட்டுக்கு பிரயோஜனம் உள்ளவனா இருப்பானே நினைச்சு சந்தோஷமா இருக்கு அவ்வளவுதான் அதெல்லாம் எனக்கு புரியாதப்பா உன் தம்பிக்கும் என் பேத்திக்கும் எப்ப கல்யாணம்னு சொல்றியோ அப்ப நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியும் பையனே இப்பதானே வந்திருக்கான் கால நேரம் எல்லாம் வர வேணாம ஆகட்டும் பாக்கலாம் ஏன் நிக்கிறீங்க வேற சாப்பிட்ட அவங்க அக்கா பெரிய தானோட நாக்கிருத்தியை கனெக்ட் பண்ணித்தான் நரம் போட்டிருக்கோம் எனக்கு எப்படி இருக்கும்னு எனக்கான்னு தெரியும்

அம்பி என்ன எட்டி பாத்து நிக்கிறே பக்கி எட்டி நான் பார்க்க முடியாது நேர்லயே பாத்து என்ன பாத்தியா ஏ கையை ஓண்டி உலாக்குறா ஏன்டா உலாந்து நிக்குறான் ரெய் おい உலAttr பரவாட்ல ஏன் பேனாAttr கௌரி வந்திருக்கு தந்தி வர போறா அப்படி சொல்லிட்டே உலாதான் கௌரி வந்திருக்கு தந்தி வர போறா அப்ப பதவியில் இருக்கிறவனுக்கு நாக்காரி ஆடி போச்சுன்னா இப்படித்தான ஒரு நடுக்க ஏற்படும் அந்த கௌரி பொண்ணு படிப்பை முடிச்சுட்டு பட்டத்துல இருந்து வரப்போது இல்ல ஓஹோ அதனால வந்த குளிர் ஜூரமோ பின்ன இங்க என்ன கிளைமேட்டா சரியில்லை இல்லடா கௌரிய நாம படிக்க அனுப்புறப்போ அவளுக்கு வயசு அஞ்சு அதுலயும் பிஞ்சு இப்ப பட்டத்தை வர வாங்கிட்டு வரப்போகுது வரட்டும் வரட்டும் என்கிட்டே சவால் விட்டான்ல வர வர இந்த லட்சணத்துல உமக்கே வீராப்பு என்ன இருந்தாலும் திக்குன்னு தூக்கி வாரி போடுறான் இப்ப குழப்பத்தில் இருக்கான் வரமாட்டான் இந்த பாரு இதை எத்தனை பேர்ட்ட வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கலாம் இவன்கிட்ட வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்க அந்த கௌரி வர்றான் அவ முன்னால ஓகே முடிஞ்சு பூவை வைக்கல நானும் உலுக்கணும் குடி நீர் குடிச்சிக்கோ பூவை நான் வச்சு விடுறேன் சாணடிச்சா கூட கை என்ன கார் வரது தெரியலையா எங்களுக்கு கார் போறது முக்கியம் இல்ல நாட்டுக்கு சோறு போடுற தொழில் தான் முக்கியம் உங்களுக்கு என்ன இப்ப அவசரமா போகணுமா நீங்களும் நாலு நாட்டை தூக்கி வண்டியில போடுங்க வேலை சீக்கிரம் முடியும் நீங்களும் சீக்கிரமா போகலாம் ஓஹோ நாங்களும் சேர்ந்து வேலை செய்யணுமா அந்த அம்மா யாருன்னு தெரிஞ்சா இப்படி பேச மாட்டேன் பண்ண விட்ட அம்மாயா ஐயா படிச்சிருக்காங்கல்ல படிச்சிருக்காங்களா புத்தக புழு புத்தக புழுவா

நீங்க பேசுங்க நான் அப்புறமா உங்களை சந்திக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் நம்ம வேலையை கவனிப்போம் வண்டியை பின்னாடி எழுத்துடுவோங்க அவங்க கார் போட்டோம் எங்க அத்தான் பாஸ் பண்ணிட்டாரு தெரியும் உனக்கு தெரியாமதான் இதெல்லாம் உலகத்தில் நடக்கும் அனில் குமரன் பாஸ் ஆயிட்டா தா குமரத்தம் பாஸ் ஆயிட்டா அபிஷேகம் வேண்டியிருந்தேன் இன்னைக்கு நம்ம நடக்கணும் ஆரம்பிங்க என்னைக்குமே உன் பூஜை தான் ஆரம்பிச்சது பாங்க பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கு சீக்கிரம் பூஜா கொஞ்சம் பொறுத்துக்க முதல்ல அவங்க பூஜையை முடிச்சிட்டு என்ன முத முதல்ல வேண்டுதல் படிச்சது பால் பண்ண வந்திருக்கேன் பூஜாரே உனக்கு நீங்க மணி அடிக்கிற வேலை நினைக்கணும் ஆண்டாமா எங்க பூஜை ஆரம்பிச்சாலும் அங்கமே அப்பேட்டு அவங்க வேண்டுதல் கடனை செலுத்த வந்திருக்காங்க அதை செஞ்சுட்டாக்கா நாலு வருஷம் கழிச்சு படிப்பு முடிச்சு அவங்க வந்திருக்காங்க ஊருக்கு திரும்பி அதோட அமைச்சா பாண்டி விளையாடுற மாதிரி இவங்க இந்த ஊருக்கே ராணி மாதிரி குச்சி போட்டுக்கோ படிப்பு வாசனை அதுக்கிட்ட பேசுற பட்டத்துல படிச்ச பொண்ண விட பட்டிக்காட்டு பொண்ணுக்கு மரியாதை அதிகம் தெரியுமா இங்க இருந்து பேச்சறேன் இல்ல என்ன முதல்ல வந்து நான் தானே ஏன் பூஜைய முதல்ல நடக்கணும். யாரைடா கட்டம் பேசுறது நாதாமகார வந்துட்டுன்னு ஓஹோ நமக்கு யாரார்தான்ங்க எங்கம்மா இன்னைக்கு பூஜைங்க நடக்காது கேக்கட்டே உத்தரவு கேட்டாச் நான் நிக்கிறேன் அம்மன் கண்ணي நான கொண்ணேar வாசல் இல்ல சாகிருத இங்க ஊதில அடைச்சல வந்திருக்கிறவங்க இந்த கோவிலினே கட்டினை இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க இந்த கோவிலுக்கு சொந்தக்காரி உள்ள இருக்கானே அவ சாதாரணமா போக வேண்டிய விஷயத்தை நீ தான் கொஞ்சம் விட்டு விட்டு என்ன எதுக்கு நாம நாம ஏழையா இருந்தாலும் உண்மையான பக்தியும் பயமும் அதிகம் சாமி கும்பிடுறவங்க இல்ல அதனால முதல்ல நடக்கணும் சாதாரணமா முடிவை கேடு இனி உன் அபிஷேகங்க நடக்காதே உறுதி என் நடக்காத அந்த வேலையே வேண்டாம் பூஜை கூட சிரிக்கவா சிரிக்கிறேன் நீயும் பொண்ணு நானும் பொண்ணு என்ன பார்த்த நீ சிரிச்சிட்டேன் நான் சாதாரண குடியாரம் பொண்ணு வாணி இல்ல கண்ணகி பண்ணையாரமா என்னைக்காவது ஒரு நாள் இதே சன்னதியில நீ ஒரு சாதாரண பொண்ணா வந்து நிக்கல நீ செஞ்ச தப்புக்கு அனுபவிச்சு அம்மன் சன்னதியில கண்ணீர் சிந்தல அந்த மகமாயி சிந்த வைக்கல நான் குமிக்கிறது தெய்வம் இல்லை அது கல்லு

குழந்தைகளுக்கு வேண்டிக்க போன இடத்துல அபசகன மாதிரி அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு உன் நல்ல மனசுக்கு ஒரு குறையும் வராதும்மா நான் கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாம் அந்திரிச்சு பா கவலைப்படாதும்மா மகமா இருக்கு